கடன் வாங்குவதற்கான சிபில் ஸ்கோர் இதிலிருந்து இதுக்கு விதிவிலக்கு கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடியார் அவர்கள் பிரதான கோரிக்கையாக. இது யார் செய்ய வேண்டிய வேலை? முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை இவர் செய்கிறார் என்பது வருங்கால முதலமைச்சராக அவர் வா வரப்போகிறார் என்பதற்கான ஒரு சமீட்சையாக தான் எடுத்துக்கணும். ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் மத்திய அரசுல அங்க வைத்திருக்கீங்களே, கல்வி அமைச்சரை வாங்கி நீங்க பண்ணியிருக்கலாமே, ஜல்சக்தி நீர்வளத்துறை அமைச்சரை வாங்கி காவிரி பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே, வெளியுறவுத்துறையை வாங்கி ஈழ பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே. உதயநிதிக்காக தான் போயிருக்கீங்களே தவிர நிதியை கேட்டு போயிருக்கீங்களா? ஒரு கோடி ஓட்டுகள் வந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். இன்னும் எட்டு மாதத்துக்குள்ள வேற என்னென்னலாம் திருட போறீங்க, வேற என்னென்ன டிசைன்ல எல்லாம் நடக்க போகுது? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நலனை நீர்த்து போக செய்வதற்கு எதுக்கு ஒரு இயக்கம்? திமுகவோட கிளைக்கழகமா மாறி போயிட்டீங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் வழக்கறிஞர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Kasinatha Bharathi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் நாகப்பட்டினத்தில் வரும்போது நீங்கள் களத்திலேயே ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவருடைய எழுச்சி பயணம், அந்த மக்கள்கிட்ட ஆதரவை எப்படி பார்க்குறீங்க சார்?
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறின் வருங்கால முதல்வராக ஏற்கனவே நல்லாட்சி புரிந்த நாயகனாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஏறக்குறைய நாற்பத்தைந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய முப்பத்தைந்து லட்சம் நாற்பது லட்சம் மக்களை சந்தித்திருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்திலே கழக செய்தி தொடர்பாளராக நாகை மாவட்டத்தை நாகை மயிலாடுதுறை மாவட்டங்களிலே அந்த பகுதியினுடைய முன்னாள் அமைச்சர் நாகை மாவட்ட செயலாளர் அண்ணன் ஓ எஸ் மணியன் அவர்கள் தலைமையில் நான் அந்த பகுதியில் கலந்து கொண்டேன். மக்கள் எழுச்சி அலையை வந்து நேரடியாக கண்கூடாக பார்த்தோம். எங்கேயோ நாங்கள் டிவிலேயோ இதுலேயோ பார்த்துட்டு, ஏன்னா நீங்கள் ப்ரொஜெக்டட்னு சொல்லுவீங்க, அப்படியெல்லாம் இல்லை. நேரடியாக மக்கள் அலையை வந்து கீழ்வேளூரிலிருந்து ஆரம்பித்து நாகப்பட்டினம் நகரத்தில் தொடங்கி அதற்கு அடுத்ததாக கீழையூர், அதற்கடுத்தது வேதாரண்யம், வாய்மேடு, ஏறக்குறைய ஒரு பத்து பதினைந்து இடங்களில் நான் வந்து சுற்றுப்பயணத்தில் எடப்பாடியார் அவர்களோடு கலந்து கொண்டேன். ஒவ்வொரு இடத்துலையுமே ஏறக்குறைய ஒரு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் நம்ம எடப்பாடியாருடைய வாகனம் மக்களை நீந்தி கடந்து தான் வெளில செல்ல வேண்டியிருக்கிறது. அது மாதிரி வந்து அந்த பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்ற போதே இப்போ நாகப்பட்டினம் நகரத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் ஏறக்குறைய பத்தாயிரம் பதினைந்தாயிரம் மக்கள் வெள்ளத்தில் எடுத்த எடுப்பிலேயே இந்த நாகை மாவட்டத்திற்கு நான் உரத்தூரிலே அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்கின்ற பிரச்சாரம், நான் இதை கொண்டு வந்தேன். அதே போல் மீன்வள பல்கலைக்கழகத்தை நாகை மாவட்டத்துக்கு கொண்டு வந்தேன், mkstalin என்னத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி ஜனரஞ்சகமாக மக்களிடம் அவர் எழுப்புகின்ற கேள்விகளும் மக்கள் அதற்கு செய்கின்ற ஆரவாரமான பதில்களும் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே முதலமைச்சராக எடப்பாடியார் வரப்போகிறார் என்பதை கட்டியங்கூறு விதமாகத்தான் அந்த, ஏன்னா நான் நான் தான் என்னுடைய வாகனம் தான் முதல் வாகனமாக போணுச்சு.
மக்களை வெள்ளத்தை கடந்து நீந்தி வெளியில் வருவது என்பது, ஏன்னா நான் வாகனம் வெளியில் வருவதற்கான வழியை ஒன்று செய்தால்தான் அடுத்தடுத்த ப்ரோக்ராமுக்கு நம்ம நேரத்தில் செல்ல முடியும்னு நாங்கள் செய்கின்ற முயற்சிங்கிறது அவ்வளவு மக்கள் வெள்ளத்தை தாண்டி செல்ல வேண்டியிருக்கிறது. நான் எங்கள் பகுதியினுடைய அமைச்சர் அண்ணன் மாவட்ட செயலாளர் ஓ எஸ் மணியன் அவர்களிடம், ஏன்னா மூத்த அரசியல்வாதி, அம்மா காலத்திலேயே கொள்கை செயலாளராக இருந்தவர், அவரிடம் என்னென்ன நம்ம கட்சிக்காரங்க மட்டுமே இவ்வளோ கூட்டமா அப்படின்னு கேட்குற போது அவர் அழகாக சொன்னாங்க, கட்சிக்காரங்களை மட்டுமே வைத்து இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியாது, பொதுமக்களும் வந்திருக்கிறார்கள், பொதுமக்களும் எடப்பாடியார் வர வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதே போல் மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு துடைத்து தூர எறியப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் இன்றைக்கு ஒரே மனநிலையில், ஏகோபித்த மனநிலையில் வந்துவிட்டார்கள்ங்கிறதான் அறிய வேண்டியிருக்கிறது. இதில் கூட நீங்கள் சொன்னது போல் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்தபோது இந்த பயிர் இன்சூரன்ஸு, பயிர் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சிபில் ஸ்கோருங்கிற அந்த கடன் வாங்குவதற்கான சிபில் ஸ்கோர் இதிலிருந்து இதுக்கு விதிவிலக்கு கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடியார் அவர்கள் பிரதான கோரிக்கையாக திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து மனு கொடுத்தாங்க. அந்த மனுவை ஏற்று நேற்றைக்கே பாரத பிரதமர் modi அவர்கள் அந்த விவசாய கடன் வாங்குபவர்களுக்கு சிபில் ஸ்கோர், இன்னமும் என்னுடைய நான் வழக்கறிஞராக இருக்கிறதால என்னுடைய இதுங்கிறது வந்து கல்வி கடனுக்கும் கூட அது அப்படி ஒரு விதிவிலக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இருந்தாலும் இது வந்து முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை. இப்போ வந்து இதை வந்து பிரதான எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடியார் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து மறுநாளே அதை நிறைவேற்றப்படுகிறது என்பது, அதுவும் தமிழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய சாதனை. எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இடஒதுக்கீடு என்ற ஒன்றை வந்து பெரியாருடைய போராட்டத்தால் முன்னெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களால் அறிவிக்கப்பட்டதோ, தமிழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இடஒதுக்கீடு கொண்டு வர சாதிய ரீதியான இடஒதுக்கீடு, அதுபோல இது வந்து மிகப்பெரிய சாதனையாக நாங்கள் கருதுகின்றோம். ஏன்னா மக்களின் நலன் சார்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்பதற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளில் எடப்பாடியார் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இது யார் செய்ய வேண்டிய வேலை? முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை இவர் செய்கிறார் என்பது வருங்கால முதலமைச்சராக அவர் வா வரப்போகிறார் என்பதற்கான ஒரு சமீட்சையாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இல்லை, ஆட்சியில் இல்லாவிட்டாலும் AIADMK தன்னோட கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பிரதமருடன் ஒரு நெருங்கிய உறவில் இருக்கிறன்றத ஒரு உறுதிப்படுத்தியிருக்காரா இது மூலிமா?
நிச்சயமாக. அதாவது அதாவது அவங்க வந்து சொல்லுவாங்க அடிமைகளாக இருக்கிறாங்க, சனாதனம், போக்குவரத்து, இவர்கள் வந்து முப்பதாயிரம் கோடி அடித்து குவிப்பாங்க, இவங்களுடைய அமைச்சரை இவங்களுடைய நிதியமைச்சரே ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளில் சொல்லுவார் முப்பதாயிரம் கோடி அடித்து குவிச்சிட்டானுங்க, எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன், அவர் கொடுத்த பேட்டி தவறாக இருந்தால், அது ஒரு மானிப்புலேட்டடாக வந்திருந்தால் அதை யார் தவறாக சித்தரித்ததுன்னு நீங்கள் இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமா இல்லையா? ரைட், சரியா? என்னுடைய நான் ஒரு வழக்கறிஞராக கேட்குற கேள்வி. அப்போ அங்கே தவறு இருந்திருக்கிறது, அதைத்தான் சுட்டி காட்டியிருக்கிறார், அதனால தான் நீங்கள் அவரை திரையை மாற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கொள்ள முடிகிறது. இன்னமும் வந்து எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தில் அழகாக ஒவ்வொரு இடத்துலையுமே நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இருபத்தோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தோம். நாங்கள் அடிமையாக இருந்து என்றைக்கும் தமிழகத்தினுடைய உரிமையை அந்த இடத்துல விட்டு கொடுத்ததில்லை. இவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் காவிரி பிரச்சனையில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஒப்பந்தத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இவர் புதுப்பிக்காமல் விட்டதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நூற்றாண்டுகளாக அந்த பிரச்சனையை நம்ம சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இவர்களைப் போல எந்த இடத்துலையும் கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி அம்மையார் தாரை வார்த்த போது எதையுமே செய்யாமல் இருந்தவர். ஈழத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவி செய்ய முடியும் என்று கையறு நிலையிலிருந்து அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்பது மத்திய அமைச்சர்கள் வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மிருகபலத்தோடு இருந்தவர் கருணாநிதி. ஒன்பது மத்திய அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்கள் மட்டுமே ஒன்பது பேர் இருந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு எடப்பாடியார் அதை மிக அழகாக பிரச்சாரத்தில் கொண்டு செல்றார். பதினாறு ஆண்டுகள் ஐக்கிய குஜரால் பீரியட்லேருந்து ஆரம்பித்து, விபி சிங்கிலிருந்து ஆரம்பித்து, தேவகவுடா பீரியட்லேருந்து ஆரம்பித்து, அதற்கு அடுத்ததாக மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலிருந்து ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் மத்திய அரசில் அங்கம் வகித்திருக்கீங்களே, அங்கம் வகித்த போது இந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு எங்காவது ஒரு முயற்சியை கல்வி அமைச்சரை வாங்கி நீங்கள் பண்ணியிருக்கலாமே, ஜல்சக்தி நீர்வளத்துறை அமைச்சரை வாங்கி காவிரி பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே, வெளியுறவுத்துறையை வாங்கி ஈழ பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே, எத்தனையோ கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே. எந்த ஒன்றையும் செய்யாமல் நீங்கள் வந்து மத்திய அரசில் அங்கம் வகிப்பதற்கு உங்களுடைய நீங்கள் சொல்லுகின்ற காரணம் நம்ம மத்திய அரசில் அங்கம் வகித்தாதான் தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். நீங்கள் அப்படி கொண்டு வந்த நலத்திட்டங்களை சொல்லுங்களேன். நீங்கள் சொல்றீங்களா, அதாவது இரண்டு, அதாவது வந்து கருத்து ரீதியாக ஒரு அமைப்பை வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ஜனாதனம் இப்படி எதிர்ப்பது என்பது வேறு. நாங்கள் அவர்களோடு சுமூக உறவிலிருந்து தமிழகத்தினுடைய மக்களின் நலன் சார்ந்து பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், இன்னைக்கு வந்து மருத்துவக் கல்லூரிகளே தேவை, மற்ற மருத்துவக் கல்லூரிகளுடைய ஒட்டுமொத்த தேவையும் தமிழகத்தில் நிறைவு பெற்று விட்டதுங்கிற சொல்லுகின்ற அளவிற்கு நாங்கள் வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை ஏறக்குறைய இருபத்தோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய லேண்ட்மார்க் சிஸ்டத்தை ஒன்றை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பதினாறு ஆண்டுகள் அமைய மத்திய அமைச்சரவையில் இருந்ததில் கொண்டு வந்திருக்காங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலை தவிர வேறு ஏதாவது இவர்களால் ஒரு சிறப்பாக ஒன்று செஞ்சுருக்காங்கன்னா அதையும் ஊழலாக நெகட்டிவாக தான் அவங்க செஞ்சுருக்காங்களே தவிர வேறு எதுவுமே நீங்கள் மக்கள் நலனுக்காக நீங்கள் என்றைக்குமே நீங்கள் சிந்தித்ததும் கிடையாது. நீங்கள் வந்து ஆகாஷ் பாஸ்கரனும் ரத்தீஸும் இவங்களும் மாட்டினதும் பிறகு நீங்கள் கிளம்பி இங்கேருந்து ஓடுறீங்க, சென்னை டெல்லிக்கு போகிறீங்க. என்னைக்காவது நிதியை கேட்டு நீங்கள் போயிருக்கீங்களா? உதயநிதிக்காக தான் போயிருக்கீங்களே தவிர நிதியை கேட்டு போயிருக்கீங்களா? டெல்லிக்கு போயிருக்கீங்களா? நாங்கள் அதை தான் கேட்குறோம். அதை வந்து அழகாக ஜனரஞ்சகமாக கொண்டு போகிறாரு. பிரச்சாரம் அற்புதமாக மக்களிடம் எடுபட்டு கொண்டிருக்கிறது.
ஏன் கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றலை? ஏன் திமுக இது வரைக்கும் மாற்றாமல் இருக்காங்க? அதுக்கான காரணம் ஏதாவது?
இல்லை, அது எமர்ஜென்சி பீரியடில் வந்து மாநில பட்டியலில் இருந்ததை பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டியது இவங்க மத்திய அரசில் இருந்தப்ப பண்ணியிருக்கலாமே, காவிரி பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே.
அதான் திமுக இதை பண்ணாமல் இருக்காங்க ஒரு காரணம் எது என்னவா இருக்கும் சார்?
இல்லை, அவர்கள் வந்து என்றைக்குமே வந்து அதாவது நான்கரை ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. தமிழகத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர்களை தவிர வேறு யாரும் சுபிட்சமாக இல்லை. நீங்கள் வந்து இருபத்தையாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் நியம நிரப்பப்பட வேண்டியிருக்கு. ஏறக்குறைய நாலு லட்சம் அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கிறார்கள். செவிலியர்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள்.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை யாராவது போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பகு ப பகுதி நேர ஆசிரியர்கள் போன வாரம் கூட அரெஸ்ட் பண்ணி க பதினாறாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்க. சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் இருக்காங்க. அனைத்து துறைகளும் தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்களோட ஓய்வூதிய பலன்கள் கொடுக்கப்படலை, அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்கார்கள். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு துறையாக ஏறக்குறைய வந்து நீங்கள் வந்து ஐநூற்றி இருபது பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா பாலாறும் தேனாரும் ஓடும் என்று, நீட்டுக்கான ரகசியம் தெரியும் என்று மக்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டு ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை இப்போ நாலரை வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுடன் ஸ்டாலின்கிறார். அப்போ இந்த நாலரை ஆண்டுகளாக தன்னுடைய குடும்பத்தோட மட்டும்தான் இருந்திருக்காராங்கிறதான் எடப்பாடியார் எழுப்புகின்ற யதார்த்தமான கேள்வி. நான்கரை ஆண்டுகளாக யாரோட இருந்தார் அவர்? என்ன இப்போ மட்டும் ஏன் இப்போதான் உங்களுடன் ஸ்டாலின்?
உங்களுடன் ஸ்டாலின்
அப்போ இந்த நாலரை வருஷமா யாரோட இருந்தார் அவர்? அவர் குடும்பத்தையும் குடும்பத்தினுடைய தன்னுடைய மகனை வந்து எம்எல்ஏ ஆக்குறதோ அமைச்சர் ஆக்குறதோ அவரை துணை முதல்வர் ஆக்குறதோ அடுத்து முதலமைச்சர் ஆக்கலாமா, இப்படி இந்த கனவுல தான் இருக்காங்களே தவிர மக்களுக்காக சேவையாற்றுகின்ற நோக்கத்தில் இவங்க இல்லை. அதுவும் வந்து எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரத்தில் செல்கின்ற போது தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து அற்புதமான முப்பத்தி மூன்று லட்சம் பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்றிய திட்டம். அந்த திட்டத்தை இந்த அரசு நிறுத்திட்டு என்னுடைய அரசு வந்ததும் பட்டுச்சேலையும் அதோடு சேர்த்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான இதை சொல்கிற போது மக்களோட ஏகோபித்த கரகோஷம் அங்கே எழும்புகிறது. மக்களுக்காக சிந்திக்கிறாங்க, மக்களுக்காக செயல்படுறாங்கன்னு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அனுமதி கொடுக்கல அப்படின்னு ஒரு பொய்யான காரணத்தை சொல்லுவாங்க. ஆளுநர் அப்பயும் தான் அனுமதி கொடுக்கல. ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தபோது ஆளுநர் அனுமதி கொடுக்கல. இவங்க அரசிதழில் வெளியிட்டு அதை சட்டமாக மாற்றினாங்க. மாற்றினது மூலமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது மூலமாக இன்றைக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் தமிழகத்தில் மருத்துவ படிப்பை கனவு கூட காண முடியாத சமுதாய ஏழை எளிய ம சமுதாயத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததுனால அவங்க வந்து வர முடிஞ்சது. இப்படி நீங்கள் மக்களுக்காக சிந்திச்சு ஏதாவது ஒன்று செயல்படுத்துறீங்களா? கேட்டால் ஆயிரம் ரூபாய், அதுவும் எப்போ இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ ஏற்கனவே வர வேண்டிய அரியர்லாம் என்னாச்சுன்னு இவங்க கொடுத்தவங்களே வந்து இவங்க மேலே எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரோன்னு சொன்னதுனால வந்து அரசு ஊழியர்கள் என்றைக்குமே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு உருவாகணும்னா அதுக்கு வந்து பேக் பில்லராக அதனுடைய பேக் போனாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் வந்து தமிழகத்தில் இருபத்தேழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த இருபத்தேழு லட்சம் பேரும் இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வராதனால தமிழக அரசுக்கு எதிராக கிளர்த்தெழுந்து விட்டார்கள். எங்களை கேள்வி கேட்குறாங்க, எப்பங்க உங்கள் ஆட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இருபத்தேழு லட்சம்னா நீங்கள் இருபத்தேழு லட்சம் பேர்னு நினைக்காதீங்க. இன்று நாலு போட்டிங்கன்னா ஒரு கோடி ஓட்டுகள் வந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வாக்களிக்க தயாராகி விட்டார்கள். மிச்சம் இந்த லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் நீந்தி போகிற போதே மிகப்பெரிய தலைவராக மிகப்பெரியதாக அடுத்தது வந்து இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட்டணி சரியாக அமையாமது. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வெல்ல வேண்டியது AIADMK. கூட்டணி அமையாததுனால அன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனையும் கூட இப்போது தீர்க்கப்பட்டு விட்டது. அந்த வயித்தெரிச்சல்ல அடிமையாயிட்டாங்க, அதாயிட்டாங்க, அதிமுகவை அடமானம் வைக்க போகிறாங்க. அது AIADMK என்பது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்டு எஃகு கோட்டையாக உருவாக்கப்பட்ட இயக்கம். இன்றைக்கும் வந்து இவ்வளவு பெரிய ஒரு தலைமையினுடைய பின்னடைவுக்கும் பிறகு, ஏன்னா புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு கூட எழுபத்தேழு சட்டமன்ற தொகுதிகளை வெல்லுகின்ற அளவிற்கு அன்றைக்கு எடப்பாடியார் அவர்களுடைய பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு அன்றைக்கு நல்லாட்சி தந்ததால் தான் அந்த அளவுக்கு. இதுவும் இன்னொரு படி மேலே போய் சொல்லணும்னா வந்து அன்றைக்கி கொரோனா பேரிடர் இருந்துச்சு. இப்போ திமுகவுக்கு அப்படியெல்லாம் ஒரு பேரிடர் இல்லை. சரி, நாலே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, சொத்து வரியை நூற்றம்பது மடங்கு உயர்த்திருக்கீங்க, மின்சார கட்டணத்தை மூன்று முறை உயர்த்திருக்கீங்க. இப்போ இதில் ஒரு நாலு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினதில் ஒரு அஞ்சு லட்சம் கோடி, இத்தனை லட்சம் கோடிகளை என்ன செய்கிறீங்கிறது தான் இப்போ கேள்வி. நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஆயிரம் ரூபாயை தவிர, அதுவும் கூட ரெண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்கப்பட்டதை தவிர வேற ஏதாவது ஒன்று திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு உருப்படியாக அந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றதுக்கான ஒன்னே ஒன்றை சொல்ல சொல்லுங்க.
இல்லை, கடந்த AIADMK ஆட்சியில் எடப்பாடி அவர்கள் மத்திய அரசோட உதவியோடு இங்கே மருத்துவக் கல்லூரி பல திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காரு.
அதைத்தான் இப்போ எடப்பாடியார் கேட்குறாரு. ம்
ஸோ அப்படி இப்பயும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதும் இந்த பயிர்க்கடன் திட்டத்துக்கான சிவில் முறையை ரத்து பண்ணியிருக்காரு. இன்னும் பல விஷயங்களில் இன்னும் எட்டு மாதத்துக்குள்ளேயே செய்து முடிப்பார் நம்ம நம்புகிறோம். ஆனால் இப்படி இருக்கும் போதே AIADMK பாஜக உறவு இப்படி இருக்கும் போதே இதே மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் திமுக கூட்டணியும் அடிக்கடி சொல்ல காரணம் என்ன?
திமுக கூட்டணி வேறு பிரச்சாரத்தை செய்ய முடியாது. இது மக்கள் விரோத கூட்டணி அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நடத்துறது தான் மக்கள் விரோத ஆட்சி. தினந்தோறும் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ சென்ற வாரம் கூட ஒரு எஸ்எஸ்ஐ ராஜாராமன்கிற ஒரு எஸ்ஐயை வந்து பொதுவெளியில் இங்கே எக்மோரில் விட்டு அடித்து கொல்றாங்க. அப்போ எஸ்ஐ காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாததுனா இந்த இங்கே சட்டம் ஒழுங்கு என்ன இருக்கிறது? சட்டம் ஒழுங்கு ஒன்று என்ற ஒன்றே இல்லை. அஜித்குமார் மரணத்தில் நீங்கள் காவல்துறை அதான் காவல்துறையே காவல்துறைக்கு எதிராக தான் செயல்படுது.
காவல்துறையே காவல காவல்துறைக்கு எதிராக தான் செயல்படுது.
நீங்கள் அஜித் கா நீங்கள் அஜித்குமார் மரணத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு கண்ணீர் வருகிறது, இதயம் உருகுகிறது, கசிந்து உருகுகிறதுன்னு சொல்லிவிட்டு உங்கள் ஆட்சியிலே நடக்குதே.
டிஎஸ்பி சுந்தரேசன் விஷயத்தை பார்த்துருப்பீங்க
அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நடக்கிறது கூட தவறு கிடையாதுங்க. அதற்கு அடுத்ததாக அதை போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு திமுகவினுடைய பொறுப்பாளர்களே போகிறாங்கங்கிறது ரொம்ப கேவலத்திலும் கேவலம். இருபத்தேழு கிட்னியை திருடி விற்றுருக்குறாங்க, அது திருட்டல்ல முறைகேடு அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு சுகாதாரத்துறை அமைச்சர். சுகாதாரத்துறை வந்து ஐசியூவில் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. ஈவன் அனஸ்திஸ்டுகள் ஆயிரத்தி ஐநூறு அனஸ்திஸ்டுகள் தமிழகத்தில் போடப்பட வேண்டியிருக்கு. மருத்துவ பணியிடங்கள் கா காலி பணியிடங்கள் நிரப்பப்படலை, செவிலியர்கள் பணியிடங்கள், கம்பவுண்டர்கள்.
சார். இந்த கிட்னி முறைகேட்டில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து தானமாக கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து அது திமுக ஹாஸ்பிட்டல் திமுகவில் இருக்கிறவங்களே வந்து டொனேஷன் தான் பண்ணிட்டு போயிருக்காங்க, இது ஊடகம் தான் பெருசு ஊதி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க.
அப்போ அவங்க மேலே இப்போ ப்ராசிக்யூட் பண்ண வேண்டியானே, வழக்கு தொடுக்க வேண்டியானே. அதாவது எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ணலாங்க. ஒவ்வொரு எந்த தவறையும் கூட கொலை செய்வதற்கு கூட அதை நியாயப்படுத்தி நம்ம இப்படி தாங்க அப்படி தாங்கன்னு சொல்லலாம். நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு முன்னா சட்டமன்ற உறுப்பினர், சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் மேலே தான் சொல்கிறாங்க, அவங்களுடைய மருத்துவமனை மேலே தான் சொல்கிறாங்க.
மருத்துவ
அப்போ அதை தவறான இது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க மேலே நீங்கள் வழக்கு தொடுக்க வேண்டியானே. ஒரு தவறான உங்க மேலே வந்து பொய் பிரச்சாரம்னே வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுவோம். பொய் பிரச்சாரமாக இருந்தால் நீங்கள் வழக்கு தொடுக்க வேண்டியானே. அதை விட்டு விட்டு முறைகேடு அல்ல, அது வந்து திருட்டு அல்ல, முறைகேடு, இந்த விளக்கத்தை கொடுக்கறதுக்கா சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காரு? நான் கேட்குறேன். குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா இமீடியட்டாக அந்த ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடணும். அதுதான் அது.
அதுவும் இவங்க ஆட்சி இருக்கும்போதே இந்த ஆர்கன் இந்த கிட்னி மட்டும் தான் வெளியே வந்திருக்கு.
அதாவது நீங்கள் அதாவது ஒரு பரிணாம வளர்ச்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல போதைப் பொருளில் அகில இந்திய அளவில் F B I federal bureau of investigation வந்து சொன்னிச்சு, இந்தியாவிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, பெத்தமட்டமீன் கடத்தப்படுகிறதுன்னு. அந்த பெத்தமட்டமீன் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா டெல்லின்னாங்க. டெல்லிக்கு பிறகு சென்னைன்னாங்க. சென்னைக்கு பிறகுன்னா அயலக பிரிவு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக கடத்தல் பிரிவு அப்படின்னாங்க. கடத்தல் பிரிவில் யாருடான்னு பார்த்தா உங்கள் அயலக பிரிவு அணியினுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருக்கிற ஜாபர் சாதிக்கு. ஜாபர் சாதிக்கு எங்கேருந்துடா கடத்துறாருன்னு பார்த்தா உங்கள் சகாரா குரியர் நிறுவனம். யாருடைய குரியர் நிறுவனம்னா உங்கள் தென் சென்னை மாவட்ட செயலாளர் சி சிற்றரசோடைய நிறுவனம். இப்படி நீங்கள் உங்களுடைய அரசியலுடைய பரிணாம வளர்ச்சிகள் வந்து கிட்னியை திருடினீங்க. அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டின்ற ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியாக இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு வாங்குறவனே சாதாரண மனிதன் வாங்க முடியாது. அதில் இருக்கிற பெண் மீது பாலியல் பிரச்சனை. அதில் உங்கள் கட்சிக்காரன் மாற்றான், நீங்கள் அவனை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி செய்கிறீங்களோ வழியே உங்களுடைய சிட்டி கமிஷனர் முதற்கொண்டு பேட்டி கொடுக்குறாருன்னா ஏற்கனவே பாதிக்கப்பட்டவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர மாட்டான். இது அடுத்ததாக உங்கள் அரக்கோணம் தெய்வ செயல் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பெண்களை வந்து பெரிய நிர்வாகிகளுக்கு விருந்து வைத்தாருன்னா அவனுடைய மனைவியாக க திருமணமான ஒரு லேடியே க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியில் இப்போ கிட்னி திருட்டு, அடுத்து இன்னும் எட்டு மாதம் முடிகிறதுக்குள்ளார வேற
இப்போ AIADMK ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன திருட்டுன்னு சொல்லிட்டு
இல்லை இன்னும் எட்டு மாதத்துக்குள்ளே வேற என்னென்னலாம் திருட போகிறீங்க, வேற என்னென்ன டிசைன்ல எல்லாம் நடக்க போகுது. அவர் சொன்னது போலவே நான் காலையில் எழுந்திரிச்சதை இன்னைக்கு என்ன தப்பாக பண்ணியிருக்கானுங்கன்னு பயந்து போயிருக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. உண்மையிலே நடக்க போகிறது. கேட்டால் இவர் வந்து போதையின் பாதையில் செல்லாதீர்கள். இதை யாராவது திரைப்பட நடிகர் சொல்லலாம், இல்லை ஒரு என்ஜிஓ வச்சிருக்கிறவங்க சொல்லலாம். ஐயா நீங்கள் தான் ஏன் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, நீங்கள் போய் வேண்டுகோள் எடுக்கலாம் ஐயா.
இல்லை, அது மா
நீங்கள் காவல்துறையை கூப்பிட்டு கடிவாளத்தை போட்டு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனீங்கன்னா அது தானாக ஒடுங்க போகுது, ரைட்டுங்களா? போதையின் பாதையில் செய்யலாதீர்கள்னு நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்கனால நீங்கள் தகுதியற்றவர் முதலமைச்சராக இருக்கிறதுங்கிறத இது அப்ச அக்செப்டட் தட்டுங்கிறத தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த விளம்பரத்தை அவர் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா உங்களுக்கு? அதை யாரோ ஒரு நடிகர் கொடுக்கலாம். இவர் வந்து காவல்துறையை கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணிடா எல்லாரையும். கடத்துறது ஏங்க ஏங்க கடத்துறதே உங்க அதுதாங்க, கடத்துறதே உங்க கட்சிக்காரன் தானேங்க.
இல்லை சொந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு மது ஆலைகளை மூட
அவனை காப்பாத்துறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. இருக்கிறதுலே கேவலம் வந்து தப்பு நடக்கிறது எல்லா கட்சியிலையும். ஏன்னா நூறு சதவீதம் ஒரு க மகாத்மா காந்திகளை வச்சு கட்சி நடத்த முடியாது. கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் தவறுகள் இருக்கலாம். அவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யாதுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அப்படி என்றைக்குமே வந்து தப்பு பண்ணி தானே எம்எல்ஏ இருந்தாலும் அமைச்சர் அந்த அம்மா தூக்கி அடிச்சிருவாங்க. அதுக்கு தான் பயந்தாங்க என்ன. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் எதையும் பேசணும்னா இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னா உடனே சனாதனம். இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த விசாகன் க கைது செய்யப்பட்டார் டாஸ்மாக் ஊழல், அதில் அப்படியே அந்த அதனுடைய அந்த விசாரணை வளையங்கள் போகிற போது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அந்த ரத்தீஸு, பாஸ்கரன், ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாம் பார்க்குற போது அவர் இல்லை விக்ரம் ஜூஜுங்கிறவர் உதயநிதியோட நண்பர் எண்பத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு முப்பது கை கடிகாரங்கள் வச்சிருக்காருன்னு திருச்சி சிவா சிவாவுடைய பையன் சூர்யா சிவா சொல்கிறார். அதை வந்து இணையத்தில் வெளியிட்டிருக்காருன்னு அந்த படத்தை வெளியிடுறாரு. ஏங்க அவன் அவனும் ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவாய்க்கும் அலைந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எண்ணூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வாட்ச் வச்சிருக்கீங்கன்னா this is my watch collection அவன் போடுறான். ஆகாஷ் பாஸ்கரனை கேட்டிங்கன்னா பத்து படம் எடுத்துக்கிட்டாரு, பராசக்தி உட்பட படம் எடுத்துக்கிறாரு. அப்பா அந்த பராசக்தி எங்கப்பா, இந்த பராசக்தி எங்கப்பா, ஊழல் காசில் செய்கிற இந்த பராசக்தி எங்கப்பா, முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாங்கிறாங்க. இப்படியெல்லாம் தமிழக மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டு ஊழல் இல்லாத துறைகளே கிடையாது. செந்தில் பாலாஜியை வந்து உச்சநீதிமன்றமே தலையிட்டு அமைச்சரை விட்டு நீக்கிறியா இல்லை நான் நீக்கவான்னு கேட்குது. முதலமைச்சர் வேலையை நான் பார்க்கவான்னு கேட்டதுக்கு பிறகு நீங்கள் நீக்கிறீங்க. நீங்கள் உண்மையிலேயே அரசை தான் நடத்துகிறீங்களா, ரூல் ஆஃப் லாவை தான் நடத்துகிறீங்களா? செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு இருக்குது, ஒரு அரசை எப்படி நடத்தணும்னு சொல்லி. அந்த ஸ்டேட் பாலிசியின் படி தமிழக அரசு செயல்படுகிறதாங்கிறதே அச்சமே எங்களுக்கு வந்துருச்சு.
திருநெல்வேலியில் கவின் என்ற இளைஞர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காப்புல. ஸோ then மாவட்டங்களில் இது வந்து இது முதல் முறையில் ஒரு மாதம் மாதம் ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படிக்கிற பையனை எக்ஸாம் எழுதும் போது நான்கு விரல்கள் வந்து துண்டிக்கப்பட்டது. ஸோ இது ஏன் இரும்புக்கரம் போட்டு திமுக வந்து அடக்கலை?
எதை தான் இரும்புக்கரம் கொண்டு நடத்தியிருக்காங்க? அது இரும்புக்கரம் கொண்டு எதையாவது அடக்குனா தானே பாக்கி பேர் பயப்படுவான். என்ன உடனடியாக அதாவது இப்போ
இல்லை, ஜாதிய மோதல் அதிகமாக தென் மாவட்டத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது.
தென் மாவட்டத்தில் இருக்கிறது சகஜமாக, அது தென் மாவட்டத்தில் சாதிய மோ மோதல்கள் இருக்கிறது உண்மைதான், சகஜமான விஷயம்தான், பல ஆண்டுகளாக இருக்குது.
அந்த பள்ளி மாணவன்கிட்ட தான் அதுதான் வந்துட்டு தான் இருக்குது.
அதை கட்டுப்படுத்துவதற்கு இரும்புக்கரம் உண்டு. அதை தான் சொல்கிறேன், ஆட்சியாளர் மீது, அதுவும் ஆட்சியின் தலைமை மீது, உள்துறையை கையில் வைத்திருக்கிறவர், காவல்துறையை கையில் வைத்திருக்கிறவர் ஸ்டாலின். அப்போ அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக நடந்தால் தான் அஜித்குமார் மரணத்திலேயே அந்த கடைசி கடைநிலையில் இருக்கிற ஏட்டையாக்கள் நாலு பேரை நீக்கியிருக்கீங்க. அந்த உத்தரவை யார் கொடுத்தது? எங்கேயோ ஒரு ஏட்டையாக்கள் குண்டாந்தடி எடுத்துகிட்டு போய் அவனே தூக்கி கொண்டு வச்சு அடிக்க முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் நீங்களே சொல்லுங்கள் அடிப்படை அறிவுல. அப்போ அவருக்கு யார் உத்தரவிட்டது? அந்த மேலதிகாரியை இமிடியேட்டாக நீக்குனீங்கன்னா தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தவறு செய்யாமல் இருப்பார்கள். அதை செய்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லைங்கிற போது இது மாதிரி தொடர்ந்து ஆணவ படுகொலைகளும் தினந்தோறும் மரணங்கள், நேற்று கூட ஒரு வழக்கறிஞர் கொலை ஈரோடில் இந்த பக்கத்தில். தொடர்ந்து நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா? அது அண்டர் கண்ட்ரோலில் இருக்கா? நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுவது காவல்
இல்லை, அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிற முதல்வரின் கட்டுப்பாட்டில் அது இருக்கா?
கட்டுப்பாட்டில் இருக்கா? அதுதான் கட்டுப்பாட்டை இழந்ததால் தான் அப்படி நடக்குது. அதை தான் சொல்கிறேனே, நடவடிக்கை எடுக்க வேண்டியவரை வேண்டுகோள் எடுக்கிறார். இப்போ வித்தியாசம் ரெண்டுக்கும் வந்து வேண்டுகோள் வந்து யார் கொடுக்கணும்? நாங்கள் கொடுக்கலாம், எதிர்கட்சி வேண்டுகோள் கொடுக்கலாம், எப்போ மாணவர்கள்லாம் நல்லா இருங்க, கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்லி. நான் அடிப்படையாக நாங்கள் வைக்கின்ற வாதம், இருபத்தையாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் தமிழகத்தில் நிரப்பப்பட வேண்டியிருக்கிறது. ஆசிரியர்களை நிர்வாக நீங்கள் ஆசிரியர்களை நியமிச்சிங்கன்னா தான் மாணவர்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். மாணவர்களை போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு சொல்லிட்டு அவரை போகாமல் இருக்கிறதுக்கு அவங்கள ஆசிரியர்கள் நியமிச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதையே நீங்கள் செய்ய தயாரில்லை. அப்போ நீங்கள் மக்கள் நலனுக்கான அரசு நீங்கள் செய்ய தயாரில்லை. அந்த மாணவர்கள் அப்புறம் வந்து கூலிப்படையாகவும் நாளைக்கு போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களாகவும் போதை சாக்லேட்டுகளை பயன்படுத்துபவர்களாகவும் மாறுவதற்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொடுக்குறீங்க. ரைட்டுங்களா? கேட்டால் கலைஞர் பண்பாட்டு மையம் தொள்ளாயிரத்தி அறுபது, அந்த தொள்ளாயிரத்தி அறுபது கோடியில் நாலாயிரம் ஆசிரியர்களை நியமிக்கலாமே.
கடந்த AIADMK ஆட்சியில் எங்கே இந்த சாதி வன்கொடுமைகள் இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா தொல் திருமாவளவன் அங்கே கண்டிப்பாக அங்கே போயிட்டு அங்கே விஷயங்களை பேசுவார். ஆனால் இந்த ஆட்சியில் நிறைய நடந்தும் எங்கே ஒரு இடத்துல ஒரு ஸ்பாட்டுக்கு அவர் போய் அனலைஸ் பண்ணலை.
ஆமாம், அந்த அருமை பெருமையை நம்ம பேசியே ஆ அந்த அருமை பெருமையை நம்ம பேசியே ஆகணும்.
கள்ளக்குறிச்சி மட்டும் தான் போனார்.
தமிழகத்தில் அந்த இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். நான் என்ன கேட்குறேன், ஸ்ட்ராங்காக இருந்து மக்கள் நலனுக்காக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல என்னையா ஸ்ட்ராங் வேண்டியிருக்கு? நூறு ஓட்டுகள் விழுந்தால் இருபத்தைந்து ஓட்டுகள் விடுதலை சிறுத்தைகளில் ஓட்டு ஏன் வெட்கி தலைகுனிய வேண்டியல்ல? வேங்கை வயலில் யார் வழக்கு தொடுத்தாங்களோ அந்த அவர்கள் மேலேயே வழக்கை பாய்ச்சி எப்படியாவது வழக்கை வாபஸ் வாங்கிட்டு ஓடுன்னு சொல்லி அசிங்கம், ஆயிரம் ஆண்டுகளில் நடக்காத ஒரு அசிங்கம் வேங்கை வயலில் நடந்தது. அதில் கூட உங்களால் வாய் திறந்து பேச முடியலை. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தேழு பேர் செத்து போனோன்னா மேக்சிமம் யாராக இருக்க முடியும்? தலித்துகளாக தான் இருப்பாங்க. அதுலேயும் உங்களால் வாய் திறக்க முடியலை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு அதை நீர்த்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நலனை நீர்த்து போக செய்வதற்கு எதுக்கு ஒரு இயக்கம்? நீங்கள் எதுக்கு ஒரு கட்சி நடத்துகிறீங்க? திமுகவோட கிளைக்கழகமாக மாறி போயிட்டீங்க. அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலா மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி அமைச்சாங்க. என்ன ஓட்டு வாங்கினாங்க? மொத்தத்துக்கே மூணு சதவீத ஓட்டு கூட வாங்கலை. அதில் இருந்த கட்சிகள் தனித்தனியாக இருந்தாலே மூணு சதவீத ஓட்டு வாங்கியிருப்பாங்க. மக்களுடைய மன மனது மக்களுடைய வேட்கைக்கு எதிராக, மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா நீங்கள் கூ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற க இதே வந்து நாங்கள் வாதமே, நாங்கள் வந்து கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்து என்ன சாதிச்சிங்கன்னு கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களை நடுத்தருவில் நிறுத்தியதே தவிர, தமிழ்நாட்டு மக்களின் கடனை கடனாளியாக ஆக்கியதே தவிர, நீங்கள் வந்து ஐயாயிரத்தில் வாழ்க்கை நடத்தினவங்களாம் இன்றைக்கி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்த முடியல. அப்போ தமிழக மக்களுடைய நலனை நீங்கள் பேணலை. அதைத்தான் நாங்கள் சொல்ல வர்றோம் திரும்ப திரும்ப. நீட்டுக்கான ரகசியத்தை முதல்ல சொல்லிட்டீங்களா? அப்பயிலேருந்து சொன்னீங்களே,
இல்லை வெளியே சொல்லிட்டா ரகசியம் எப்படி அது ரகசியமாக இருக்கும்?
அப்புறம் ரகசியத்தை நீங்களே பாதுகாத்து வச்சிருக்கீங்க, சிதம்பரம் ரகசியம். மக்கள் தயாராக இருக்கிறாங்க. உங்கள் ஆட்சியை துடைத்து தூர எறிய தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி விட்டார்கள். எடப்பாடியார் அவர்கள் மிக அற்புதமான கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அதில் இன்னும் நிறைய கட்சிகள் சேர இருக்கின்றனங்கிற இதையும் வந்து அறைகோல் விடுகின்றார். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையிலே தமிழகத்திலே மிகச்சிறந்த நல்லாட்சி அமையுங்கிற கருத்தை பதிவு வைக்கிறோம்.
எடப்பாடியார் சுற்றுப்பயணத்திலே பார்த்தீங்கன்னா இந்த விலைவாசி உயர்வை பற்றியும் மக்கள்கிட்ட பேசியிருக்காரு. மளிகை சாமான் விலையிலேருந்து எல்லாத்தையுமே பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்? இது மக்கள் எந்த அளவுக்கு அந்த ஃபீல்டில் ஃபீல் பண்ணுறாங்க?
நிச்சயமா. ஏன்னா உங்களுக்கு விலைவாசி உயரும்னா கமர்ஷியல் டேக்ஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டாங்க தமிழக அரசு. குப்பை வரி, குப்பையை குப்பை வரியை கூட இன்னைக்கு கொண்டு வந்து நீங்கள் பண்ணால் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அரியர்னு போட்டு
இல்லை பல இடத்துல க்ளீன் பண்ணாத குப்பைகள்லாம் வரி இருக்குது.
க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணாத குப்பைகள்னு வைங்க, அதுக்கு போய் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து போட்டு அரியர் அஞ்சு லட்சம் கட்டு பத்து லட்சம் கட்டுனா எல்லாரும் உங்கள் பையனை போல ஆயிரம் கோடி பாக்கெட்டில் வச்சுருக்காங்களா? ஆயிரம் ரூபா வச்சுருக்கிறதே சிரமமாக இருக்குது, ரைட்டுங்களா? அதனால வந்து மக்களின் நலனுக்கு இந்த அரசு செயல்படலை. இன்னமும் அசிங்கமாக சொல்லணும்னா பதினாறு கோடி ரூபாய்க்கு பாலம் அகரம் பள்ளிப்பட்டு பேரணாம்பட்டு தொகுதியில், ஏவா வேலுவனுடைய சொந்த தொகுதியில் பதினாறு கோடி ரூபாய்க்கு பாலம் முதல் மாதம் கட்டுறாங்க. செப்டம்பர் மாதம் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறது. மக்களுடைய வரி பணம் எங்கெல்லாம் கரைந்து போகிறதுங்கிறத மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் இங்கே என்ன நடக்குதுங்கிறதையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவருக்கு யாரோ வந்து மாதம் மும்மாறி பொழிகிறது அப்படிங்கிற மாதிரி யாரோ வந்து பொய்யான இதை வந்து முதல்வருக்கு சொல்கிறாங்களாங்கிறது தெரியலை. இங்கே மக்கள் நலனுக்கான அரசு செயல்படலை. அதை தூக்கி எறிய தமிழக மக்கள் தயாராகி விட்டார்கள். அதற்கான கூட்டணியை நாங்கள் அமைச்சிட்டோம் மிகச்சரியா. அதனால் நிச்சயமாக இருபத்தாறில் ஆட்சி அமைப்போம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.